இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகர்களின் அன்பான வணக்கங்கள். இந்த Ragam கரகரப்பிரியாவில் அநேக செய்ராகங்கள் உள்ளனவாக ஏற்கனவே பின்பற்றி வருகின்றோம். இரண்டு ராகங்கள் இந்த பட்டியலில் நாம் ஏற்கனவே பார்த்தது போல் ஆபோ ஆபோகி, ஆபேரி போன்ற ராகங்களை பார்த்தோம். இது போலவே மற்றொரு இனிமை கலந்த Ragam பார்ப்போம். அது ஒவ்வொரு ராகமும் ஒவ்வொரு வகையான இனிமை தருகிறது என்று பார்த்துள்ள வகையில் தற்பொழுது kaanada என்ற ஒரு Ragam பற்றி பார்ப்போம். இந்த kaanada என்ற Ragam பெயர் கேள்விப்படும் போதே இதற்கிணை தர்பாரி kaanada என்ற ஒரு Ragam பற்றி ஏற்கனவே பார்த்துள்ளோம். தர்பாரி kaanada என்ற செய் Ragam நடபைரவியின் கீழ் பார்த்தோம். அந்த தர்பாரி kaanada என்பது ஒரு ஹிந்துஸ்தானி ராகத்தினுடைய தாக்கம் அங்கு இருப்பதாக கூறியதை நாம் உணர்ந்தோம். அந்த Ragam கீழ்ஸ்தாயில் உள்ள நிஷாதத்தில் ஆரம்பித்து ஓடி வந்ததை அறிந்தோம். நிசரி கரி மபத நிசா சனி தப்பா மகரிசா என்று வந்ததாக அந்த கீழ்ஸ்தாயி நிஷாதம் அங்கு சேர்க்கப்பட்டிருப்பதை அறிந்தோம். kaanada என்பது தற்பொழுது கரகரப்பிரியாவில் பார்க்கின்றோம். இந்த kaanada ராகத்தின் வேறுபாடு தர்பாரி கானடாவிலிருந்து எந்த வகையில் எளிதாக நாம் கூறுவதை வைத்து அறியலாம் என்றால், தர்பாரி kaanada நடபைரவியில் சிறிய தெய்வதம் வருகிறது, கரகரப்பிரியாவில் பெரிய தெய்வதம் வருகிறது. சிறிய தெய்வதம் வரும்போது தர்பாரி kaanada என்ற ஒரு சுகத்தை அறிந்தோம். இதே பெரிய தெய்வதமாக தற்பொழுது வரும்போது தாட்டு. இதனுடைய தாக்கம் சற்று வேறுபாடு ஒழிய பிரதானமாக சாஸ்திரிய சங்கீத முறையில் இரண்டிற்கும் என்ன வேறுபாடு என்று இனிமையை நாம் விளக்கவில்லை. இந்த பாடல்கள் தர்பாரி கானடாவோ இணை எளிதாக இணைகின்றன, தர்பாரி kaanada பாடல் இங்கு எளிதாக இணைகிறது. ஆகவே தெளிவாக வேறுபடுத்தவும் என்று நாம் கூறி விவரம் சொல்வதற்கான அளவிற்கு வரவில்லை. இது ஒரு வகையான இனிமையை காட்டுகிறது, அது ஒரு வகையான இனிமையை காட்டியதை அறிந்தோம். இவ்வாறாக இந்த தர்பா kaanada என்ற Ragam வெகு சிறப்பான ராகமாக பண்டைய காலம் தொட்டு பின்பற்றப்பட்டு வந்ததை அறிகின்றோம். எண்ணிக்கையில் பெரும்பாலான பாடல்கள் தர்பாரி கானடாவில் வைத்து விவரங்கள் சொல்லிவிட்டமையால் அது தவிர்த்து ஒரு சில குறிப்பிட்ட பாடல்கள் எண்ணிக்கையில் மிக குறைவான அளவில் இருப்பதை நாம் தேடலில் பிடித்து அதனை இசைத்து அதன் சுவையை அறிவதற்காக இந்த முயற்சியை மேற்கொள்கின்றோம்.
இந்த கானடா என்ற ராகத்தினுடைய ஆரோகணம் அவரோகணம் ஏற்கனவே தர்பாரி கானடாவை போலவே ஸ்லாகித்து பார்க்கும்போது அது போல தான் தோன்றும். ஆனாலும் வேறுபாடு உள்ளது. இங்கு கீழ் ஸ்தாயில் நிஷாதம் என்பது சேர்வது கிடையாது. மாறாக சரி பக மத நிசா என்று ஆரோகணம் சொல்கிறது. சரி பக மத நிசா சனி ப சனி ப ம க ம க ரி ச சனி ப ம க ம ரி ச, இரண்டு தடவை கா வரவில்லை, சனி ப ம க ம ரி ச என்று அவரோகணம் வருகிறது. வேகமாக ஓட்டி பார்க்கும்போது தர்பாரி கனடாவை சொல்வது போலத்தான் இதுவும் தெரிகிறது. ஆனால் சிறுத்த வேறுபாடு என்பது ஆராய்ந்து பார்க்கும்போது தெரிய வரும் ஒழிய மற்றபடி பெரிய வேறுபாடாக இது வேறு தனி வகை அது ஒரு தனி வகை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வேறுபடுத்த முடியாமல் இரண்டும் ஒன்று போல தான் நமக்கு தெரிகிறது. ஆகவே இவ்வாறாக இன்று இந்த ஆரோகணம் அவரோகணத்தை வைத்து எந்த பாடல்களில் நாம் பின்பற்ற முடிகிறது என்று பார்த்து எந்தெந்த பாடல்கள் நமக்கு தேடலில் நமது திறமையை நமது திருப்திக்கு கிடைத்ததோ அந்த பாடல்களை நாம் தற்பொழுது இசைத்து வாசித்து பார்ப்போம். இந்த கானடா ராகத்திற்கு அதாவது சரியான உதாரணமாக சொல்லப்படும்போது கண்ணன் மீதான பக்தி பாடல் ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் அவர்கள் எழுதிய பாடல் மிகவும் பிரபல்யமான பாடல், எல்லோரும் அறிந்திருப்போம். அது இந்த கானடா ராகத்தில் தான் அமைத்துள்ளார்கள் என்பதனை நாம் பார்க்கின்றோம். அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே, அலைபாயுதே கண்ணா என் மனம் மிக அலைபாயுதே, உன் ஆனந்த மோகன வேணுகான மதில அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. நிலை பெயராது சிலை போலவே நின்று, நிலை பெயராத சிலை போலவே நின்று, நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதர என் மனம் அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே என்ற கண்ணன் மீதான பக்தி பாடலும் கேட்டிருப்போம். இது கானடா ராகத்திற்கு உதாரணமாக சொல்லப்படுகிறது. இது போலவே ஐயப்பனுக்கான பக்தி பாடல்களில் இளைய கங்கை அமரன் அவர்கள் இசையில் ஜேசுதாஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு ஒரு ஆல்பம் இசைத்ததில் வந்துள்ள ஒரு பாடல் ஜேசுதாஸ் அவர்கள் ஐயப்பன் மீதான பாடல். பாரிஜாத மாலை நான் பார்த்து சூடும் வேலை, பாரிஜாத மாலை நான் பார்த்து சூடும் வேலை, ஒரு பாரிஜாத மாலை நான் பார்த்து சூடும் வேலை, பல Ragam சேர்ந்த மாலை அதை கேட்டு விடியும் காலை, பல Ragam சேர்ந்த மாலை அது கேட்டு விடியும் காலை, பாரிஜாத மாலை நான் பார்த்து சூடும் வேலை.
என்று அந்த கானடாவின் ருசியை காட்டுகிறது. இதுபோலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் சதிலீலாவதி என்ற ஒரு படத்தில் சித்ராவுடன் கமல்ஹாசனே நேரடியாக பாடிய பாடல் மாறுகோ மாறுகோ மாறுகை ஜோருகோ ஜோருகோ ஜோருகை, ஆகா வந்துடுச்சு ஆசையில் ஓடி வந்தேன், ஆகா வந்துடுச்சு ஆசையில் ஓடி வந்தேன், வாடியன் கப்ப கிழங்கே வாடியன் கப்ப கிழங்கே, மாறுகோ மாறுகோ மாறுகை. இவ்வாறு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் போலீஸ்காரன் மகள் என்ற ஒரு படத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் இசையில் வந்த பாடல் மிகவும் இனிமையான பாடலாக, பிரபல்யமான பாடலாக வந்த பாடல் பொன்னென்பேன் சிறு பூவென்பேன், பொன்னென்பேன் சிறு பூவென்பேன், காணும் கண்ணென்பேன் வேறு என்னென்பேன், என்னென்பேன் கலையேடென்பேன், என்னென்பேன் கலையேடென்பேன், கண்கள் நான் என்றால் பார்வை நீ என்பேன். ஆஹா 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 என்ற ஒரு இந்த பாடல் kaanada உதாரணமாக கூறுகின்றோம். இதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் காவேரி என்ற ஒரு படத்தில் ஜி ராமநாதன் அவர்கள் இசையில் சி எஸ் ஜெயராமன் மற்றும் எம் எல் வசந்தகுமாரி ஆகியோர் பாடிய ஒரு பாடலின் இடையில் வரக்கூடிய சரணம் பல்லவி வேறு ராகத்தில் சரணம் இந்த கானடாவில் அமைந்துள்ளது. பாடல் மஞ்சள் வெயில் மாலையிலே வண்ணப்பூங்காவிலே, வண்ண மஞ்சள் வெயில் மாலையிலே வண்ணப்பூங்காவிலே என்ற பாடலில் இடையில் சரணம் என்பது நினைத்தாலும் பார்த்தாலும் இனிக்கும் அன்பே, நினைத்தாலும் பார்த்தாலும் இனிக்கும் அன்பே, நிஜமாகவே மனத்தாலே நான், நிஜமாகவே மனத்தாலே நான், நினைத்தாலும் பார்த்தாலும் இனிக்கும் அன்பே, மனக்கோவில் தனில் வாழும் மகராணியே, மனக்கோவில் தனில் வாழும் மகராணியே, உனக்காக நான் எனக்காக நீ, உனக்காக நான் எனக்காக நீ, நினைத்தாலும் பார்த்தாலும் இனிக்கும் அன்பே என்ற ஒரு பாடல் இந்த கானடாவை காட்டுவதாக அறிகின்றோம். இதுபோலவே மனோன்மணி என்ற ஒரு படத்தில் திருச்சி லோகநாதன் அவர்கள் பாடிய மோகனாங்கவதனி மோகனாங்கவதனி இனிமேல் காணும் பாக்கியம் வருமோ, மோகனாங்கவதனி உனையே காணும் பாக்கியம் வருமோ, என்னை அறியாமலே என்னை அறியாமலே என் உள்ளம் கொள்ளை போனதே, உனை மறந்தே இருக்க அறியேனே, உனை மறந்தே இருக்க அறியேனே, மோகனாங்கவதனி. முல்லை மலர் மேலே என்ற பாடலும் இதில் ஒட்டி வருகிறது. முல்லை மலர் மேலே உத்தமபுத்திரன் படத்தில் மொய்க்கும் வண்டு போலே, இவர் அது தர்பாரி கன்னடாவில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த பாடலோடு இந்த பாடல் இணைவது எளிதாகிறது. ஏதோ ஒரு காரணத்தை வைத்து துல்லியமாக பார்க்கும்போது அது ஓடக்கூடிய ஓட்டம் அந்த ஸ்வரங்களை கொண்டது, இது இந்த ஸ்வரங்களை கொண்டது என்று விவரிக்கலாம். ஆகவே பாடல்கள் இந்த தர்பாரி கானடாவும் கானடாவும் ஏறத்தாழ ஒன்றை ஒன்று பிரித்தறிவது மிக கடினமான காரணத்தை வைத்து பிரித்து காட்டலாம் மொழி, மற்றபடி இரண்டு ஒன்றோடொன்று எளிதாக இணைகிறது. அன்பர்களே, இங்கு kaanada என்ற ராகத்திற்கென தனித்துவமாக ஒரு சில பாடல்களை என்று பெரும்பாலான பாடல்களை தர்பாரி கானடாவில் பார்த்து விட்டோம். ஆகவே இங்கு நாம் பார்த்த இங்கு நாம் சொல்லிய ஆரோகணம் அவரோகணத்தை பின்பற்றிய பாடல்கள் வந்தது பற்றி பார்த்தோம். ஆகவே kaanada என்பது மிக குறி குறைவான எண்ணிக்கையில் பாடல்களை கொண்டதாக நாம் தற்பொழுது எடுத்துக்கொண்டுள்ளோம். ஏனென்றால் பெரும்பாலான பாடல்கள் ஏற்கனவே தர்பாரி கானடாவில் பார்த்து விட்டோம். ஒரு சிலர் தர்பாரி kaanada பாடல்கள் இன்னும் அதிகமாக அநேகமான பாடல்களை இங்கு வைத்து விவரிக்கின்றார்கள். நாம் வேறுபாட்டை தெரிந்து கொண்டோம். இவ்வாறு இந்த இனிமையான kaanada Ragam அநேக பாடல்களை சிறப்பான பாடல்கள் கொண்டுள்ளது. இன்னும் தேடலில் அநேக பாடல்கள் வரலாம். அன்பர்கள் இந்த ருசியை வைத்து தேடும்போது கிடைக்கக்கூடிய பாடல்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு மேலும் அடுத்தடுத்த விவரங்களை சேய் ராகங்கள் பற்றி பார்க்க செல்வோம். நன்றி, வணக்கம்.